ஓம் நம சிவாய.
வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 3ஆம் தேதியிலேருந்து 9ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காம பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிகம் 3ல் தாங்க இருக்கார். ஸோ 3ங்கிறது 8க்கு 8ஆக வருகின்ற பட்சத்தில் ரொம்ப கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் டென்ஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் இருந்தாலும் உங்களுக்கு நட்சத்திராதிபதி குரு வந்து 2ல் இருக்கும்போது குடும்பம் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். சின்ன சின்ன கலகங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப கவனமாக இருக்கணும். எதிர்பார்த்த பண வரவுகள்லாம் திடீர்னு வருவதற்கான வாய்ப்பு, வீட்டில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 7ஆம் அதிபதி, ஸோ 2 மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து 12ல் இருக்காங்க. ஸோ 12ல் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல உச்சமான ஒரு நிலையில் வந்து புதனுடைய சாரத்தில் நல்ல லாபங்கள் அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஒரு ஜாதகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு சுக்கிரன் புதன் ஒன்றா இருந்து ஒரு நியரஸ்ட் டிகிரியில் வந்து ரெண்டுமே ஒன்றா இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா படிக்கிற காலத்தில் படிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? எல்லாம் படித்து புள்ளெல்லாம் பெற்றுட்டு சில பேர் படிப்பாங்க பார்த்தீங்களா, எல்லாம் 35 வயசுக்கு மேலே வந்து படிக்கிற கேஸ்லாம் வந்து இந்த சுக்கிர புதன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நல்லா படித்த ஒரு பெரிய மேதாவி ஆகக்கூடிய ஒரு தன்மை சுக்கிர புதன் கொண்டு, சுக்கிரன் புதன் வந்து ரொம்ப ஜாலியாகவும் ஃபன்னாகவும் இருக்கிற ஒரு எலிமெண்ட்ஸ் நிறையா இருக்கும். ஸோ அதனால் நீங்களும் வந்து நல்லா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸு கூட வந்து சுற்றுறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவி உறவுலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். பட் என்ன ஆறாம் அதிபதி சின்ன சின்ன சச்சரவுகள் இருந்தாலும் சந்தோஷமாகவும் குதூகலமாகவும் கடைசியில் இந்த எண்டாக வந்து எந்தவித மாற்றம் இல்லை. 3 6ஆம் அதிபதி, ஸோ 3 6ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்தீங்கன்னா அது 12ல் இருங்க. வேலைகள் வந்து நிறைய அலைச்சல்கள், அங்கங்கே நிறைய ட்ராவல் பண்ணுற மாதிரியான விஷயங்களை நிறைய கொடுக்கும். ஸோ அது வந்து நல்ல ஒரு அபிவிருத்தினா நல்ல ஒரு அனுபவங்கள் கிடைக்கும். வெளியில் போனால் தான் வந்து நம்ம அடுத்த லெவலில் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், அடுத்த அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு வெளியில் வந்து இன்னும் அடுத்தது நிறைய விஷயங்கள் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கும். சரி, நிறைய அனுபவங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வேலையிலே வந்து நிறைய மாற்றங்கள், ஸோ சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களது 4ஆம் அதிபதி, ஸோ 4ஆம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ராசியிலே இருக்கும்பொழுது நல்ல விஷயங்கள், அதுவும் இந்த சந்திரனுக்கு அசுபதியில் போகும்போது கொஞ்சம் வந்து கடன் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் எதிர்பார்த்த மாதிரி வந்து சில செலவுகள் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள், ரொட்டேஷன்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. கணவன் மனைவி நடுவில் வந்து சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே பேசி சுமூகமாக தீர்வு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 5ஆம் அதிபதியான சூரியன். ஸோ 5ஆம் அதிபதி சூரியன் வந்து 11ல் இருக்கும் நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள், குழந்தைகளால் வந்து நல்ல லாபங்கள், சந்தோஷங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆன்மீகம், கலைகள் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கணும், ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் யாராச்சும் வந்து பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்களை ஏதாச்சும் ஒரு ப்ராப்பர்ட்டியோ ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டோ எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். 5 வந்து அது வந்து 11ஆம் இடம் வந்து பாதகஸ்தானம் வந்து இருக்கிற லாபங்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் மொழியை, மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். அதுக்கப்புறம் வந்து ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதினும் போது உங்களுக்கு வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். கணவன் மனைவி உறவு வந்து ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ ஒரு வாக்குவாதங்கள் இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சமாதானம் ஆகிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ எல்லோருக்குமே வந்து ஒரு வீக்னஸ்ன்னு இருக்கும். ஸோ அதை வந்து எல்லாருமே வந்து டவுன் ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் வந்து நம்ம வந்து கோபதாபங்கள்லாம் மறந்து அந்த இல்லறம்ங்கிற ஒரு விஷயம் வந்து இல்லைன்னா கண்டிப்பாக வந்து எல்லோருமே வந்து தெரிஞ்சு ஒரு குடும்பமே இல்லாமல் போயிடும். ஸோ அதனால் வந்து நல்ல விஷயங்களை ஆண்டவனும் ஏற்படுத்தி அதுவும் வந்து நம்ம கல்ச்சரில் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால் வந்து எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கப்புறம் சுமூகமாக முடிவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எட்டாம் அதிபதி 3இல் இருக்கும்போது தேவையில்லாத கற்பனைகள், அப்படி ஆகிடுமோ இப்படி ஆகிடுமோ, பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் சண்டைக்கு போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. பட் ஏதாவது பிரச்சனை வருமானா பிரச்சனை ஒன்றும் வராது, வாயை வச்சு சும்மா இருக்கும், கொஞ்சம் ஏடாகூடமாக பேசிடுவோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து 9ஆம் தேதி 2இல் இருக்கும்போது நல்ல விஷயங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகள், அம்மா வந்து கொஞ்சம் புனித யாத்திரைகள் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 10ஆம் அதிபதி 11இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். வேறு வேறு லெவலில் வந்து முன்னேறுவதற்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 12ஆம் அதிபதியான குரு, 12ஆம் அதிபதி குரு வந்து 2இல் இருக்கும்போது சுப செலவுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள், வீடு வாசல் வந்து பராமத்து வேலைகள் இந்த மாதிரி விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள். மேஷ லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த சிறப்பான பலன்கள், நல்ல வந்து குழந்தைகளால் ஒரு சந்தோஷங்கள், குதூகலங்கள், ஆன்மீகம் மற்றும் சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு ஏற்படுத்தும். சந்தோஷங்களும் குதூகலம் இருப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ நல்லாயிருக்கும். அதுவும் வந்து கலைத்துறையில் இருக்கிறவங்க வந்து பெரும் பணம் பெரும் ஒரு வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்த சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தின் ஒரு 2 நாட்கள் வந்து அது கொஞ்சம் வந்து நிறைய கொஞ்சம் சின்ன சின்ன கடன் சம்மந்தமான விஷயங்களோ கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் நிறைய கொடுக்கறதுக்கான வாய்ப்பில்லை. முதல் 2 நாட்கள் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக நடப்பதற்கான நல்ல லாபம் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 3, 8ங்கிற ஒரு காலகட்டத்தில் நிறைய டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வரும். பக்கத்து வீட்டுக்காரன் சண்டைக்கு போகிறது, குடும்பத்தில் தேவையில்லாமல் பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதுதான் விஷயம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக இருந்து ராகு தேசாபதி, ராகு 12ல் இருக்காருங்க. ஸோ 12ல் இருக்கிற ராகு வந்து சனியுடைய சாரத்தில் போகும், பெருத்த லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம். மேஷ லக்னமாக இருந்து குரு தேசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா 9, 12ஆம் அதிபதியான குரு வந்து 2ல் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்தவர்கள், வெளியூர்லேருந்து பிறந்த இடத்துலேருந்து வெளியில் போனவங்க, இவங்களுக்குலாம் வந்து ஒரு பெரும் பணம், பெரும் வளர்ச்சி வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. வண்டி வாகனங்கள், பூமி சம்மந்தமான விஷயங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது, ரொட்டேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய நடக்கும். ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பு தாங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து சனி தசாபுத்தினால் சனி வந்து 10ஆம் அதிபதி 11இல் இருக்கும்போது சிறப்பான ஒரு பலன்கள், நல்ல ஒரு லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள்லாம் பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதன் 3 6ஆம் அதிபதி 12இலிருந்து வேலை விஷயமாக நிறைய அலைச்சல்கள், கொஞ்சம் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். பட் இருந்தாலும் நம்ம நிறைய விஷயங்கள் கற்றுப்போங்கிறது தான் உண்மையான விஷயம். மேஷ லக்னமாக வந்து கேது தசாபுத்தினால் கேது வந்து 6ல் இருந்து அது சூரியன் ஸ்தானத்தில் பெருத்த லாபங்கள், வேலையில் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருது, கேட்டெடுத்த கடன் கிடைக்கிறது, இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேஷ லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தினால் சுக்கிரன் வந்து 12 இருந்து 2, 7, 12 சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்கான நிறைய செலவு பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். ஸோ எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ நம்மை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை கண்டிப்பாக வேணும். ஸோ அதனால் வந்து இதெல்லாம் ஒரு கணக்கு. இந்த கணக்கை வந்து நீங்கள் பர்ஃபெக்டாக வந்து நம்ம லைஃபோட மிங்கிள் பண்ணி பார்க்க கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்ல சிறப்பாக இருக்குங்க. ஸோ அதனால் எந்த விஷயம் ப்ளஸ் மைனஸுங்கிறத மைண்டில் வச்சுட்டு செயல்பட்டீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா 11இல் இருக்கும்போது பெருத்த லாபங்களை அள்ளி தரதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். அதுவும் சுக்கிரன் புதன் ஒன்றாக இருக்கும்போது அருமையாக சந்தோஷமாக குதூகலமாக ஃபன்னாக இருக்கிறதுக்கான எலிமெண்ட்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஜாலியாக இருக்கிறதுக்கான எந்த ஒரு ஜாதகத்திலையுமே சுக்கிரன் புதன் ஒன்றா இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், கலகலப்பாக சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி கேட்டகரிலாம் இதில் தான் வருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து 6ஆம் அதிபதி 11 வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புகளையும் நல்லா கொடுங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2 மற்றும் 5ஆம் அதிபதி புதன் வந்து 11இல் இருக்கும்போது நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு, தொழில் ரீதியான விஷயங்களை பெருத்த லாபங்கள், பெரிய ஒரு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 3ஆம் அதிபதியான சந்திரன். ஸோ 3ஆம் அதிபதி சந்திரன் வந்து முதல் ஒரு 3 நாட்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்பென்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான இருக்கும். கொஞ்சம் செலவினங்கள் அதிகமாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருந்தாலும் அதுக்கப்புறம் எல்லாமே சரியாகி ஒரு சிறப்பான விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்கும். குடும்பத்துக்கான நல்ல விஷயங்களை செய்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு 4ஆம் அதிபதியான சூரியன் 10இல் இருக்கும்போது 4, 10 ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தொழில் நல்ல மென்மையான ஒரு வளர்ச்சி கிடைப்பதற்கான வாய்ப்பும், நல்ல ஒரு தொழில் சம்பந்தமான விஷயங்களை வந்து வேற ஒருத்தரோட டைப் போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள், வெளிநாடு வெளி மாநிலங்களை வந்து வியாபாரத்தை வந்து விஸ்தரிக்க பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 5ஆம் அதிபதியான புதன் வந்து 11இல் இருக்கும்போது குழந்தைகளால் வெற்றி, குழந்தைகளால் சந்தோஷங்கள், குதூகலங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கும். சந்தோஷங்களும் குதூகலமும் ரொம்ப நல்லா இருக்குங்க. கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய பெரிய வாய்ப்புகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 11இல் இருக்கும்போது வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக ஃபீல் பண்ணுவீங்க. சில பேருக்கு வந்து நல்லா ரொட்டேஷன், கடன் கேட்ட இடத்துல வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் 7ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ ஏழாம் அதிபதி செவ்வாய் வந்து இரண்டில் இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு எல்லா விஷயங்களும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் எட்டாம் அதிபதியான குரு. ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கொஞ்சம் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து நமக்கு மீறி ரொம்ப அகலக்கால் வச்சிட்டோம்னா மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது ஒன்பதாம் அதிபதி பத்தில் இருக்கும்போது வேலை, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், அப்பா சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கலாம். அப்பா சம்மந்தமான விஷயம் நல்ல வரவுகள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து அது குருவுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் சின்ன சின்ன நடைமுறையில் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ நம்ம எதிர்பார்த்த மாதிரி பெருசாக இல்லைங்கிற மாதிரி எண்ணங்களை கொடுத்தாலும் ஆனால் வளர்ச்சி சூப்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் சிறப்பான தொழில் வளர்ச்சியை கண்டிப்பாக கொடுத்துரும். 11ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராகு இருக்காது. அது மட்டும் இல்லாமல் குருவும் வந்து இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்களில் ஏதாவது சந்தோஷமாக குதூகலமாக வெளியில் போகிறது, ஒரு கையெழுத்து போகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எங்கேனாச்சும் வந்து நண்பர்களுக்காக ஒரு ஜாமீன் கையெழுத்து இதெல்லாம் போடுறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருந்து யோசித்து போடுங்க. ஏன்னா தேவையில்லாமல் போய் மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரிஷப லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி அந்த சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் அதிபதி 10இல் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது நல்ல வளர்ச்சியும் தொழில் நல்ல மென்மையான ஒரு வளர்ச்சியை கொடுப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணங்கள் மேற்கொண்டு அதனால் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது மேஷ லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்தின் ஒரு முற்பகுதியில் வந்து ஒரு 3 நாட்கள் கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாகிற மாதிரி ஃபீலை கொடுத்தாலும் அதுக்கப்புறம் நல்ல விஷயங்கள் நல்ல புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். சில பேர் வந்து வீடு மாறலாமாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2லிருந்து 7ஆம் அதிபதியாக இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கான மெனக்கட்டுகள்லாம் சிறப்பாக வந்து வெற்றிகரமாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11இல் இருக்கும்போது நல்ல லாபங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்கும். அதுவும் தொழில் ரீதியான விஷயம் நல்ல முன்னேற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி குரு 8ஆம் அதிபதி உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது நண்பர்கள் விஷயங்கள் மூத்த சகோதர சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அகலகால வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து 8, 11 திடீர் அதிர்ஷ்டங்களை நம்பி ஏதாச்சும் பெருசாக பண்ணணும்னு தோணும். ஸோ அதனால் வந்து திடீர் அதிர்ஷ்டங்கள் வந்தால் வரட்டும், பட் இருந்தாலும் ஏடா உடம்பு போய் மாட்டிக்கக்கூடாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். காரணம் என்ன, சந்திரனுடைய சரம் சந்திரன் 3ல் இருக்கும்போது தேவையில்லாத விபரீதமான ஒரு முடிவுகள், அதாவது அகலக்காலை வச்சு மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து வெளியில் வரதுக்கே வந்து ஒரு 10 வருஷம் 15 வருஷத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களாம் நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன். அதெல்லாம் ரொம்ப கவனமாக இருங்க, ஓகேங்களா. அதே ரிஷப லக்னமாக இருந்து சனி தசா புத்தி வந்துருங்க. சனி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதி 10இல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அப்பா சம்பந்தமான உறவுகள் வெளிநாட்டில் இருக்கிற பெரும் பணம் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ தொழில் ரீதியான விஷயங்கள், பிரயாணங்கள், வெளி மாநிலங்கள் பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்கள்லாம் சிறப்பான விஷயங்களும். பட் இருந்தாலும் நடைமுறையில் வந்து ஒரு டென்ஷனும் ஸ்ட்ரெஸ்ஸஸும் இருக்கும். ஏன்னா குருடைய சாரத்தில் போகும்போது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்த புதன் வந்து 2 5ஆம் அதிபதி. ஸோ 2 5ஆம் அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புதன் வந்து 11 இருக்கும்போது சிறப்பான பலன்கள் நல்ல விஷயங்கள்லாம் கொடுப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள் தான். அது வந்து கலைஞர்கள் குழந்தைகளை வந்து நல்ல லாபங்களும் சந்தோஷங்களும் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது.
ரிஷப லக்னமாக இருந்து கேது தசா பார்த்தீங்கன்னா கேது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார்னா, குழந்தைகள் வந்து வெடுக்கு வெடுக்குன்னு பேசுகிற மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக செய்வாங்க. அது மட்டும் தொழில் ரீதியான விஷயம் கொஞ்சம் கடன்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ரிஷப லக்னமாக வந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து 11ல் இருக்கும்போது சிறப்பான பலன்கள். ஸோ அதை வந்து வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. வேலையில் கொஞ்சம் வந்து வேலை பளுக்கள் அதிகமாக இருந்தாலும் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருங்க. ஸோ இதுவரை வந்து என்னென்னா இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன். ஸோ எது ப்ளஸ் மைனஸ் நோட் பண்ணிக்கிட்டு கரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து 1, 4ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்லா வளர்ச்சி, நல்லா ஏற்றங்கள் இருக்கும். அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய கொடுக்கும். நிறைய பிரயாணம் பண்ணுற விஷயங்களை கொடுக்கும். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது வந்து கொஞ்சம் அந்த பாதகஸ்தானத்தில் இருக்கும்போது அந்த ஒரு சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸை கண்டிப்பாக கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கணவன் மனைவியினோடலையும் சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸோ டென்ஷனோ வரதுக்கான கொஞ்சம் இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டா போதும். மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஏன்னா வந்து 4ல் வந்து கேதுவும் இருக்குது. ஸோ கேதுவும் வந்து பார்த்திங்கன்னா கேது சுக்கிரன் புதன் போதே மனைவி கொஞ்சம் சிடு சிடுன்னு பேசுகிறது, கொஞ்சம் வெடு வெடுக்குன்னு பேசுகிறது. மற்றபடி வந்து தாயார் கொஞ்சம் நம்மக்கிட்ட வந்து ஒன்றும் தாயார் வந்து நம்மக்கிட்ட சண்டை போடுவாங்க. இல்லைன்னா வந்து அவங்களோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கிடைக்கிறது போகிறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். வீடு வாசல் சம்மந்தமான விஷயங்கள், வீடு வண்டி வாகனங்களில் வந்து சின்ன சின்ன ஒரு என்ன சொல்கிறது சர்வீஸ் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக பண்ணுவீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இரண்டாம் அதிபதி சந்திரன் வந்து முதலில் வந்து திங்கள் செவ்வாயிலும் சிறப்பாக 11இலும் நல்ல லாபங்கள், குடும்பத்துக்கு தேவையான பொருள் வரவு எல்லாமே ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது மூன்றாம் அதிபதியான சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9இல் இருக்கார். ஸோ 9இல் இருக்கும்போது 3, 9 நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் கொஞ்சம் இருந்தாலும் அதுக்கப்புறம் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதியான புதன் 10இல் இருக்கும்போது ஒரு கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது சிறப்பான பலன்களை கொடுத்தலாம். கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான ஃபீல் கண்டிப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி வந்து உங்களுக்கு 5ஆம் அதிபதியான சுக்கிரன் 10இல் வந்து உச்சமாக புதனுடைய சாரத்தில் போகும்போது அது வந்து குழந்தைகள் ரொம்ப சந்தோஷமாகவும் குதூகலமாக இருப்பதற்கான வாய்ப்புகளை நிறைய இருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களோ இல்லை குழந்தைகளுக்கே வந்து கொஞ்சம் கடன் வாங்குறமான சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதி. ஸோ 6ஆம் அதிபதி என்ன செவ்வாய் உங்களுக்கு ராசியிலுமே வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கான பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பு தான். உடல்நலம் சார்ந்த விஷயம்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 6ஆம் அதிபதி ராசியில் வரும்போது கொஞ்சம் உடல் உபாதைகளோ சின்ன சின்ன ஒரு டென்ஷன்ஸ் கொடுக்கும். அதுவும் வயிறு சம்மந்தமான விஷயங்களோ இல்லாட்டி நீ பெயினோ அந்த மாதிரி விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களது 7ஆம் அதிபதி 12இல். ஸோ 7ஆம் அதிபதியான வந்து குரு 12இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சார்ந்த விஷயத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறமான விஷயங்களை நிறைய பண்ணும். ஸோ அது சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதி 9இல் இருக்குது. ஸோ 8ஆம் அதிபதி வந்து 9இல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் அப்பாவுக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
என்னடா அதுங்கிற மாதிரி சின்ன ஒரு மன உளைச்சல் பொந்து போகிறதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. மற்றபடி வந்து 10ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12இல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நல்லா இருக்குது. அதுவும் வாரத்தின் முற்பகுதியில் வந்து நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அதுக்கப்புறம் 11ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது பெருத்த லாபங்கள், ஒரு கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா எங்காச்சும் ரொம்ப நாளாக நீண்ட நாட்களாக ஏதாச்சும் வந்து உடம்பு முடியாமலோ ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா அது வந்து க்யூர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 12ஆம் அதிபதி வந்து சுக்கிரன், 12ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 10இல் இருக்கும்போது வேலை விஷயங்களும் சரி, தொழில் ரீதியான விஷயங்களும் நிறைய பிரயாண மட்டமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுக்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மிதுன லக்னமாக இருந்து சூரிய தசாபுக்தி சூரியன் வந்து 3ஆம் அதிபதி வந்து உங்களுக்கு 9இல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், சிற்றூர் பிரயாணமாக இருக்கலாம், வெளிநாடு வெளியூர் பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகும், டென்ஷனாக இருக்கும். அப்பா கிட்ட கொஞ்சம் சண்டை போடுற விஷயங்கள் இருக்கலாம், கொஞ்சம் கவனமாக பேசுகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வெளியூரில் இருக்கவங்களுக்கும் வந்து மாதிரி சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி வந்து சந்திரன் வந்து உங்களுக்கு 11இல் இருக்குது. ஸோ வாரத்தின் 3 நாட்கள் சிறப்பான ஒரு நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாள் கொஞ்சம் செலவு ஜாஸ்தியாக இருக்கிற வாய்ப்புகள் நிறைய ஏற்படும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்குங்க. அதுக்கு மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தினா வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பெருத்த லாபங்கள், நல்ல ரொட்டேஷன் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு 10லிருந்து சனியோட சாரத்தில் தொழில் ரீதியான விஷயம் நிறைய அலைச்சல்கள், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குங்க. ஸோ மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி வந்துருங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி 12இல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயம், சுப நிகழ்ச்சிகள் ஓகே ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். நான் இருந்தாலும் அது பாதகஸ்தானம் போது சில நேரங்களில் வந்து நினச்சி கொஞ்சம் தூக்கம் இல்லாமல் இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் தூக்கி போடுங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும்ன்றதான் உண்மையான விஷயம். மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி வந்து 8ஆம் அதிபதி 9இல் இருக்கும்போது அப்பாக்கும் உங்களுக்கும் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப கவனமாக இருக்கணும். அது மட்டும் சனி வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் அலைச்சல், சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயத்துக்காக நிறைய அலைச்சல் இருக்குது. அப்பா சம்மந்தமான உறவுகள்கிட்ட வந்து கொஞ்சம் வந்து எமோட்டாக இருக்கிறதுக்கு அப்பாக்காக சில நேரங்களில் செலவு பண்ணுறமான விஷயங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்த விட்டு இன்னொரு இடம் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் நிறைய கொடுத்துருங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்துடும். புதன் வந்து 4ஆம் அதிபதி 10இல் இருக்கும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் ஜாஸ்தி இருக்கும். அம்மா சம்மந்தமான விஷயங்கள், அம்மாவோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வீடு பராமரித்து வேலை, வீட்டுக்காக கொஞ்சம் கடன் வாங்குறது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ எல்லாமே வந்து நேச்சுரல் நடக்கிறதாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து மிதுன லக்னமாக வந்து கேது தசாபுத்தி, கேது 4ல் இருக்கும்போது தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். கேது வந்து சூரியனோட சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் வாக்குவாதங்கள் அம்மா கிட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னமாக சுக்கிர தசாபுத்தி வந்துருங்க. சுக்கிரன் வந்து பார்த்தா 10இல் உச்சமாக இருந்தாலும் அது புதனுடைய சாரத்தில் போகும்போது நல்ல விஷயங்கள், நல்ல ஏற்றங்கள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் தாயாரோட உடல்நலம் தான் ரொம்ப மெயினாக இருக்கணும். காரணம் என்னென்னா 4க்கு 7 அது ஒரு பாதகஸ்தானமாக இருக்கும்போது கொஞ்சம் தாயோட உடல்நலம் சம்பந்தமான விஷயம் இல்லைன்னா அம்மா வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக கொஞ்சம் பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
அது இல்லைன்னா வீடு சம்மந்தமான விஷயங்களை சில பேருக்கு வந்து லோன்ஸ் வாங்குறதுக்கான வாய்ப்புகளை நிறைய ஏற்படுத்தும். ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தாங்க. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து வந்து பார்த்தா இதெல்லாம் ஒரு கேல்குலேஷன். ஸோ எது ப்ளஸ் மைனஸ்ங்கிறது அதை கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சிறப்புங்க. ஸோ எது நடக்கிறதுனால ஒரு பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ மனதார வந்து இறைவனை வந்து பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்கும். ஏன்னா வந்து 3 வேளை சாப்பாடு, ஒரு வேளை தூக்கம் எப்படி அவசியமோ அதனால் பிரார்த்தனை ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து நம்ம பார்க்க போகிறது யோகம், மகா யோகம். அது என்னங்க யோகமும் மகா யோகமும் மாற்றுறது எப்படி அப்படிங்கிறது தான். ஸோ இதில் வந்து என்னென்னா, இது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, யோகங்கிறது வந்து எல்லாருக்குமே வருங்க. ஸோ ஒரு எல்லா மனிதராக பிறந்த எல்லோருக்குமே வரும். அது நம்ம எப்படி மகா யோகமாக கன்வெர்ட் பண்ணிக்கிறதுங்கிறது தான் வந்து இதில் ஒரு புத்திசாலித்தனம். இதில் வந்து எப்படி சொல்கிறேன்னா, ஒரு நல்ல காலகட்டம் வருதுன்னு வைங்களேன், யோகா காலகட்டங்கள் வரும்பொழுது நம்ம அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ, we think பிக்னு சொல்லுவாங்க. திங்க் பிக்னா ஒரு பெரிய இலக்கை நோக்கி நம்ம ஓடுறதுங்கிறது நம்ம வந்து வச்சுக்கணும். அந்த மாதிரி இலக்கை வச்சுட்டு இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு சுக்கிர திசை வருது. நிறைய பேருக்கு வந்து நான் பார்த்துருக்கேன், சுக்கிர திசை வந்து ஒரு நல்ல யோகமாக ஒரு 20 வருஷம் திசை இருக்கும். அந்த திசையில் என்ன நினைப்பாங்கன்னா, அந்த பணம் நான் பெரிய லெவலில் வந்து அவங்களுக்கு ஃப்ளோ வரும். ஸோ அந்த ஃப்ளோ வரும்போது என்ன நினச்சிடுவாங்க, இந்த பணம் நமக்கு கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம்னு சும்மா அடித்து நொறுக்கி எல்லாத்தையும் காலி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த திசை போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அதிர்ஷ்டம் போயிடும். அந்த 20 வருஷம் அந்த செல்வ வாழ்க்கை போய்ட்டு சூரிய திசை வரும்போது அப்படியே அந்த கிராஃப் இறங்கும். அப்போது அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நான் எப்படிலாம் இருந்தேன், பட் நான் அப்போது நான் சேஃப்டி பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறலாம். இப்போ எனக்கே எடுத்துக்கிட்டிங்கன்னா, நான் பிஸ்னஸில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அகலக்கால் வச்சேன் நான். ஸோ அகலக்கால் வைக்கும்போது நான் இப்போ யோசிக்கிறேன், நான் அந்த அகலக்கால் வைக்காமல் நான் கொஞ்சம் வந்து சுதாகரிப்பாக இருந்ததுன்னா இன்றைக்கி வந்து ஒரு 2-3 கோடி ரூபா சம்பாதிச்சிருக்கலாம் வேறு விதமாக அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியுது. பட் இந்த அறிவு முதிர்ச்சி அப்போ இல்லை. ஏன்னா அந்த யோகத்தை அப்போ நான் வந்து மகா யோகமாக மாற்றிருக்க முடியும். உதாரணமாக சொல்கிறேனே, நான் வந்து அகலக்காலும் போது ஒரு பிஸ்னஸில் வந்து நான் ரொம்ப பெருசாக போகணும் பெருசாக போகணும் சொல்லி நிறைய கடன்கள் வாங்கி ரொட்டேஷன்ஸ்லாம் பண்ணுவேன் நான். ஆனால் அந்த ரிஸ்க்குங்கிறது வந்து எனக்கு தெரியல. எனக்கு ரொம்ப சின்ன வயசு, ஆனால் ஒரு 17 வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு 27 28 வயசுக்குள்ளே இந்த ஒரு கேம் ஆடினேன். நிறைய பணம் போது நல்ல ரொட்டேஷன்ஸ் வந்தது, நல்ல ஒரு வியாபாரம் இருந்தது. அப்போது வந்து ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஸோ அப்போது நான் என்ன பண்ணிட்டோம், அகலக்கால் வைக்கிறதுன்ற போது கடன் கேட்ட உடனே யாராக இருந்தாலும் கொடுப்பாங்கன்ற ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்து பெரிய அகலக்கால் வச்சு மாட்டிக்கிட்டோம். பட் அன்றைக்கி மட்டும் நான் அந்த அகலக்கால் வைக்காமல் கொஞ்சம் இருக்கிறதே இருந்துக்கிட்டு வேறு விதமாக போயிருந்தேன்னு வைங்களேன், இன்றைக்கி வந்து என்கிட்ட வந்து ஒரு 4 to 5 crores கண்டிப்பாக இருந்தோம். அதான் யோகம் அப்போ மகா யோகமாக மாறிருக்கும். நான் அந்த யோகத்தை வந்து நான் மகா யோகமாக மாற்றிக்கல, விட்டுட்டேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு காலகட்டங்கள் யோகங்கள் வரும்பொழுது நம்ம என்ன பண்ணணும்னா அதை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் ஒரே இடத்துல. இப்போ ஒரு சில பேர் வந்து வியாபாரத்தில் வந்து ஒரு பெரிய காசு வருதுன்னு வைங்களேன், அதிலே திருப்பி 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 போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஸோ வியாபாரமும் போயிடும். அதுக்கப்புறம் பார்த்தா ஐயோ ஒன்றுமே இல்லை. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஆனால் சின்ன சின்னதாக அழகாக சேவிங்ஸ் பண்ணுவோம். உதாரணம் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் ரொம்ப சின்ன வியாபாரம் தான் பண்ணுவார். அவர் அந்த வியாபாரம் மட்டும்தான் பண்ணுவார். மற்றபடி அந்த வியாபார எக்ஸ்டென்ஷன்ஸ் கூட ரொம்ப பெருசாக பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் அவர் என்ன பண்ணுவார்னா வர காசெல்லாம் வந்து ஸ்ப்ளிட் அப் பண்ணி வச்சிருப்பார்.
ஒரு பெரிய பெரிய ஷேர் ஒன்று ஒன்று வாங்குவார். அதே நேரத்தில் வந்து லேண்டில் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு வருவார். ஸோ இந்த மாதிரி மல்டிப்புளாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வந்தாருங்க. வெறும் இந்த மாதிரி விஷயம் மட்டும் இல்ல, கிட்டத்தட்ட வந்து அவர் வந்து இன்றைக்கி அவர் வந்து அவர் மாத சம்பளமே பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து 3000 ரூபா வாங்கிட்டு இருந்த ஒரு ஆள் இன்றைக்கி அவர் கையில் வந்து ஒரு 10 crores மேலே இருக்குங்க. யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ அவர் தான். அதான் யோகத்தை மகா யோகமாக இருக்குன்னா வர காசை வந்து கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி நம்ம கொண்டு போனால் அதுக்கு நம்ம திங்கிங்கை மாற்றிக்கணும். நம்ம பெருசாக வரணுங்கிற ஒரு திங்கிங் வேணும், சேஃபாக ப்ளே பண்ணணுங்கிற ஒரு திங்கிங் கண்டிப்பாக இருக்கணுங்க. ஸோ அதுதான் நல்ல காலம் வரும்போது சேமித்து கரெக்டான சேமிப்பாக மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு யோகம் மகா யோகமாக மாறுங்கிறது எந்தவித தயக்கமும் வேணாம். ஸோ பிளான் பண்ணுங்கள், ஒரே விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ யோகத்தை மகா யோகம் மாத்திரம் வேறு வேறு விதத்தில் வந்து ஒரு லேண்டில் வாங்கி போடுறதோ, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து சின்ன சின்ன லேண்டாக வாங்கி போட்டிங்கன்னா ஒரு காலகட்டத்தை திரும்பி பார்க்கும்போது பல கோடிகளாக இருக்குன்றது உண்மையான விஷயம். ஸோ யோகம் வரும்போது பிடிச்சிக்கோங்க, இந்த யோகம் கண்டினியூவாக வரும்னு சொல்லிட்டு தாம் தூம் செலவு பண்ணிட்டு மாட்டிக்காதீங்கன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் என்னை பொறுத்தவரை எல்லாமே வந்து யோகமும் மகா யோகமும் நம்மளாக வந்து க்ரியேட் பண்ணிக்க தான். ஸோ மற்றபடி என்னங்க, உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.